சாட்டையடிவாங்கும் அனுர சவட்டிபோட்டார் தயாசிறி.
එවැනි ජාතික විපක්ෂයේ
அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் இலங்கையை ஆட்சி செய்ய நினைப்பது எமது துரதிர்ஷ்டமே என சஜித்தின் இடைக்கால விசுவாசி தயாசிறி ஜயசேகர சாட்டையடித்துள்ளார்.
මේ නිසා තමයි ශ්‍රී ලංකා අපි අද කරලා තියෙන අන්තිම නායකත්වය අන්ත වාමාංශික ක්‍රමවේද වලට මැදින් යන මානුෂීය සමාජ ප්‍රජාතන්ත්‍රවාදය ශක්තිමත් කරන්න පුළුවන් නායකයෙක් එක්ක ගොඩනගන්න වැඩ පිළිවෙල.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு இவ்வாறு படுமோசமாக விமர்சித்திருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தார். குறிப்பாக மத்திய வங்கி ஊழல் மோசடி தொடர்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் அப்போதைய மத்திய வங்கி ஆளுநராக இருந்த அர்ஜுன மகேந்திரனையும் தொடர்புபடுத்தி விமர்சித்தார்.
අපි චෝදනා කළා තියෙනවා තවදුරටත් කරන්න අපිට ඉඩ කඩක් නැහැ. වැරදිච්ච නිසා සියලුම දේශපාලකයන් පිළිබඳව තියෙන විශාල
அதாவது தான் ஜனாதிபதியானால் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வருவதாக கூறினார்.
දේශපාලන ක්‍රමය ගැන මිනිස්සු පිළිකුල් ඒ නිසා සමහරව කල්පනා කරනවා නිවැරදි කෙනෙකුට කාට හරි මේක දෙමු.
இதனை சட்ட ரீதியாக அணுக முடியாது என்பது தெரியாது. இவ்வாறு பரப்புரை செய்து வந்தமை தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் அனுரகுமார திசாநாயக்க மீது முன்வைத்து வருகின்றனர்.
ඉතින් මේ රට ටෙස්ට් කරන්න ආපහු හැකියාවක් නැහැ. දෙදහස් දහනවය දේශපාලනයේ නොකරපු
அந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்கும் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அனுரகுமாரவை இலக்கு வைத்து சரமாரியாக வார்த்தை பிரயோகங்கள் பகிரப்பட்டிருந்தன.
කියලා අපි වැඩ කරමු කියලා ඔක්කොම එකතු වෙලා ලක්ෂ හැට නවයක් විතර ගිහින් ටෙස්ට් කරලා බලපුවාම රට බංකොලොත් කරලා තමයි ආපහු ඉතල ගියේ.
அந்த வகையில் தனது பங்குக்கு தயாசிறி ஜயசேகரவும் சர்வதேச சட்டம் தொடர்பில் வகுப்பு எடுத்தார்.
ආපහු නැවත ටෙස්ට් කරන්න කාලයක් නෑ මේ රටට.
குறிப்பாக சிங்கப்பூரின் சட்டத்தின்படி நாடு கடத்தல் அல்லது வேறு நாட்டுக்கு ஒப்படைத்தல் என்பது சாத்தியமற்றது.
අපි ඊටම අමාරු තැනක. අපි ඉන්නවා අපේ
அதனை அனுரகுமார திசாநாயக்க சரியாக தெரிந்து கொள்ளவில்லை என்பதை மையப்படுத்தி கேளிக்கையாக சிரித்து தயாசிறி ஜயசேகர உரையாற்றியிருந்தார்.
කුඩා මධ්‍යම පරිමාණ ව්‍යාපාර සම්බන්ධ කුඩා පරිමාණ ව්‍යාපාර දෙලක්ෂ අසූදාහක් එකතු වෙලා වැඩ කරන්න ශක්තියක් බවට පත් කරගමු. අපේ ආණ්ඩුව අරගෙන යන වැඩපිළිවෙල තුළ නැවත නැවත ඔබතුමාලත් එක්ක සාකච්ඡා කරමින් මේ වගේ වුණාද, මේ වැඩ වුණාද, මේක කොහොමද කරන්නේ?